கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 58:11. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இந்த வசனத்தில் ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் இருக்குது. இதில் நாம் எடுத்துக்கிற ஒரே ஒரு வரி என்னன்னு கேட்டிங்கன்னா, வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம அனுதின உணவுக்காக நம்ம எடுத்திருக்கிற ஒரு வார்த்தை. வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். அப்போ வற்றாத நீரூற்று அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமிக்குள்ளிருந்து தண்ணி எவ்வளோ நிலங்களை எல்லாம் அந்த நிலத்தினோட சந்துகளுக்கெல்லாம் பூந்து காற்று துளைகளுக்கெல்லாம் பூந்து வெளியே வரும். எந்த காலத்திலையும் அதிலிருந்து தண்ணி வத்தவே வத்தாது. அப்போ இந்த வத்தாத நீரூற்று எங்கேருந்து வருது அப்படின்னா, கடல் பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் பூமிக்கடியில் போய் அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த காற்று துவாரங்கள் வழியாக எல்லாம் ஒன்றிணைக்கப்பட்டு நீர்க்கால்னு சொல்லுவாங்க. அந்த நீர்க்கால் வழியாக அதெல்லாம் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து அங்கிருந்து பூமிக்கு மேலே வந்து பூமிக்கு வெளியே வரும். அந்த தண்ணி ரொம்ப சுவையாக இருக்கும். ரெண்டாவது, அது எவ்வளவு பிரயோஜனம் உள்ளதுன்னு பார்க்கணும். வற்றாத நீரூற்றை போல் நாம் இருக்கிறோம் அப்படின்னாக்கா நாம் ரொம்ப கொழுமையும் செழுமையுமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வற்றாத நீரூற்று. ஏன்னா அவரிடத்திலிருந்து கிருபையும் அவரிடத்திலிருந்து தயவும் அவரிடத்திலிருந்து அன்பும் ஒரு நாளும் குறைவுபட்டது கிடையாது. அவரிடத்தில் இருக்கக்கூடிய இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு நாளும் வற்றி போனது கிடையாது. அது ஒவ்வொரு நாளும் யாரெல்லாம் ஆண்டவரிடத்துல தயவு கேட்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்துட்டே இருக்கார். யாரிடத்துல மன்னிப்பு, யாரெல்லாம் போய் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்துட்டே இருக்கார். யாரெல்லாம் போய் அவரிடத்துல அன்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு அன்பு கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா இயேசு கிறிஸ்து ஒரு வற்றாத நீரூற்று. அப்போ அவரை பின்பற்றுகிற நாமும் வற்றாத நீரூற்றை போல இருக்கணும். சரி, வற்றாத நீரூற்றை போல இருக்கணும் அப்படின்னா இந்த நீரூற்றானது பூமிக்கு மேலே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பகுதியில் இருக்கிற எல்லாரும், மனிதர்களும் சரி, ஆடு மாடுகளும் சரி, மிருக ஜீவன்களும் சரி, பறவைகளும் சரி, எல்லாருடைய தாகத்தையும் அந்த வற்றாத நீர் ஊற்று என்ன பண்ணுமா? தீர்த்து வச்சுக்கிட்டே இருக்குமா. சரி, அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல போனால் எனக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு மனிதர்களும் மிருகங்களும் அந்த இடத்த தேடி போவாங்க. ஏன்னா இது வற்றாத நீரூற்று, எந்த நேரமும் இது வத்தாது, எப்பொழுதும் இங்கே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். உலகத்தில் எங்கே எந்த நீரூற்றில் தண்ணி வற்றினாலும் இந்த வற்றாத நீரூற்றில் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இங்கே போனால் நம்முடைய தாகத்தை தீர்க்க முடியும் அப்படின்னு மனிதர்களும் மிருகங்களும் பறவைகளும் அந்த இடத்தை தேடி போவாங்க. அப்போ யாரெல்லாம் தாகத்தோடு வருகிறார்களோ அவர்களுடைய தாகத்தை தீர்க்க வேண்டியது அந்த நீரூற்றினுடைய கடமையாக இருக்கும். அதுக்காகவே அந்த நீரூற்று வருகிறது. அப்போ நம்மையும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பீர்கள் அப்படின்னா, அப்போ நாம் அந்த நீரூற்று என்ன செய்யுதோ அதை நம்ம செய்கிறவங்களா இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஜனங்கள் இயேசு கிறிஸ்து எப்படி வற்றாத நீரூற்றை போல் இருக்கிறாரோ அது மாதிரி நாமளும் இருக்கணும். நம்மக்கிட்ட யாராவது நம்மளை தேடி வர்றாங்க, இவர்கிட்ட போனால் சாப்பாட்டுக்கு ஏதாவது கொடுப்பாரு அப்படின்னு தேடி வந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு நாம் சாப்பாட்டுக்கு கொடுக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட சாப்பாட்டுக்கு இருக்குது. இவர்கிட்ட போனால் ஒரு நல்ல அறிவுரை சொல்லுவார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்தால் நாம் அவங்களுக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்லணும். ஏன்னா கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுப்பார். அப்போ இவர்கிட்ட போனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருவர் நம்மிடத்துல வராங்கன்னு வைங்களேன், நாம் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுக்கு என்ன காரணமோ அதை நாம் செஞ்சு கொடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு என்ன பண்ண முடியுமோ அதை நாம் செய்யணும். ஏன்னா அதற்கான ஞானத்தை கர்த்தர் நமக்கு தருவார். ஏன்னா நாம் கடவுளோட பிள்ளை. அன்பானவர்களே, இப்போ வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் அப்படின்னா உடனே நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? நமக்கு செல்வம் குறையாது, நமக்கு வந்து ஆசீர்வாதம் குறையாது, நமக்கு வந்து நாம் பணக்காரராகவே வாழ்ந்துட்டுருப்போம், 4 பேர் பார்த்து நம்மளை பாராட்டும்படியாக நம்ம ரொம்ப ஒரு ஐஸ்வர்யவான் போல் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இதுதான் வற்றாத நீரூற்றை போல் இருக்கிற வாழ்க்கைன்னு நம்ம நினைக்கிறோம். அது இல்லை. வற்றாத நீரூற்றுனா எப்படி அந்த நீரூற்று அநேகருடைய தாகத்தை தீர்க்கிறதோ, மிருகங்களுக்கும் சரி, பறவைகளுக்கும் சரி, மனிதர்களுக்கும் சரி, எப்படி தாகத்தை தீர்க்கிறதோ அதே போல் நாமும் நம்மை தேடி வருகிறவர்களை, நம்மை அண்டி வருகிறவர்களை புறம்பே தள்ளாமல் அவர்களுக்கு தேவையானதை நம்ம கொடுக்கணும். இப்போது ஒரு ஊழியக்காரர் நம்ம வீட்டுக்கு வராரு, அவர் எங்கெல்லாம் அலைஞ்சு போய் பசியில் வராருன்னு வைங்களேன், அவரை நம்ம வீட்டில் தங்க வச்சு அவருக்கு சாப்பாடு கொடுத்து அவர் அனுப்பணும்.
ஏன்னா அவர் நம்மளை தேடி வருவார். இவர் ஆண்டவரோட புள்ள வீடு இங்கே இருக்குது, இங்கே போனால் நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும்னு நினச்சி அவர் வருவார். காணிக்க கொடுக்குறோமோ இல்லையோ, அவருடைய களைப்புக்கான உணவையும் தண்ணீரையும் நம்ம கொடுத்தோன்னு வச்சுங்களேன், நாம் வற்றாத நீரூற்று. அன்பானவர்களே, எதற்காக நம்மை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக. எப்படி அந்த நீரூற்று அநேகருடைய தாகத்தை தீர்க்கிறதோ, அதுபோல நாமும் நம்மை அண்டி இருக்கிறவர்களை, நம்மை தேடி வருகிறவர்களுடைய தாகத்திற்கு பதில் கொடுக்கிறவர்களாக நாம் இருக்கணும். அவர்களுடைய தாகத்தை தீர்க்கிறவர்களாக இருக்கணும். அதுதான் வற்றாத நீரூற்று. வெறுமனே நாம மட்டும் சந்தோஷமாக ஆசீர்வாதமாக இருக்கிறது வற்றாத நீரூற்று இல்லை. இந்த வார்த்தைக்கான அர்த்தமும் அது அல்ல. இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் ஆசீர்வதித்திருந்தார். அவர் இந்த பூமியில் சொன்னதெல்லாம் நடக்கும். கடலை பார்த்து நில்லுன்னா நிற்கும். பூமியை ரெண்டாக பிளக்க சொன்னார், கடலை ரெண்டாக பிளக்க சொன்னார், யோர்தானை ரெண்டாக பிளக்க சொன்னார். எல்லாமே நடந்துச்சு. அது அவரால் முடியும். சீறி வர கடலை பார்த்து அமைதியாக இருன்னு சொன்னார். எல்லாமே அவரால் செய்ய முடியும். ஆனால் அவர் தனக்கென்று எதையும் செய்ததாக வேதத்தில் இல்லை. எல்லாம் அவரை அண்டி இருக்கிறவர்களுக்கு, அவரை தேடினவர்களுக்கு, அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அவரை சுற்றி இருந்தவர்களுடைய நன்மைக்காக மட்டுமே அவர் செய்திருக்கிறார். அதனால இயேசு கிறிஸ்து ஒரு வற்றாத நீரூற்று. அதுபோல நாமும் கூட பிரியமானவர்களை, நம்முடைய வாழ்க்கையில் நம்மை தேடி வருகிறவர்களுக்கு, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நம்மால் முடிந்தவரை இல்லை என்று சொல்லாமல் அவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறப்போ நாமும் வற்றாத நீரூற்றை போல் இருப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் அதற்கான ஆசீர்வாதத்தையும் அதற்கான ஞானத்தையும் நமக்கு தருவார். நாமும் மற்றவர்களுக்கு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, நாங்கள் வற்றாத நீரூற்றைப் போல இருந்து தேடி வருகிற எல்லா உயிரினங்களுக்கும் தாகத்தை தீர்க்கிறது போல எங்களை தேடி வருகிற ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்து கொடுத்து அவர்களையும் கிறிஸ்துவுக்குள்ளாக வழிநடத்த நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. மனித நேயத்தோடு மனிதம் என்கிற அந்த புனித தன்மையை வெளிப்படுத்த நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. உம்முடைய ஞானமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். உமது திருக்குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.